பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் சிஃபாத்து ஷைத்தான், ஷைத்தானுடைய பண்புகள். ஷைத்தானுடைய பண்புகள், அவனுடைய கேரக்டர்ஸ், ஷைத்தானுடைய பண்புகள் என்னென்ன. ஷைத்தானை பற்றி நமக்கு நிரந்தரமான எதிரி யாருன்னு சொன்னா ஷைத்தான். நிரந்தரமான எதிரி யாருமா? ஷைத்தான். ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நாம பாதுகாக்கப்படுவதற்காக, ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நாம் எச்சரிக்கையா இருப்பதற்காக அல்லாஹு தஆலா ஷைத்தானுடைய செயல்பாடுகள், குணங்கள் இவற்றை பற்றியெல்லாம் குர்ஆனில் நமக்கு தெளிவுபடுத்தி நம்மை எச்சரிக்கை செய்கிறான். சிஃபாத் சாத் சிஃபாத்து ஷைத்தான், ஷைத்தானுடைய பண்புகள். சரிங்களாமா? போன வகுப்பில் நிரந்தரமான நமக்கான எதிரி யார் என்பதை தெரிந்து கொண்டோம். இந்த வகுப்பில் ஷைத்தானுடைய பண்புகளை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஷைத்தானுடைய பண்புகள் என்னென்ன பாருங்க. சிஃபாத்து ஷைத்தான், ஷைத்தானுடைய பண்புகள் ஒரு நான்கு பண்புகளை கொண்டு வர்றாங்க. ஒன்னாவது ஹசூத். ஒன்னாவது என்னதுமா? ஹசூத், பொறாமைக்காரன். பொறாமை கொள்வது அவனுடைய பண்பு. பொறாமை என்ன செய்யக்கூடாது? பொறாமைப்படக்கூடாது. புரியுதுங்களாமா? பாருங்க என்ன அல்லாஹு தாலா சூரத்துல் அராஃப், சூரத்துல் அராஃபில் கூறுகிறான், பால மா மனஅக. ஷைத்தானிடத்தில் அல்லாஹு தாலா கேட்டான், மா மனஅக அல்லா தஸ்ஜுத இது அமர்த்துக. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யுமாறு உனக்கு நான் கட்டளையிட்ட போது சஜிதா செய்யாமல் நீ இருப்பதற்கு உன்னை தடுத்தது எது? சஜிதா செய்ய விடாமல் உன்னை தடுத்தது எது என்பதாக அல்லாஹு தஆலா ஷைத்தானிடத்திலே கேட்டான். பால், அப்போ ஷைத்தான் கூறினான், அன ஹைரு மின்ஹு, அன நான், ஹைரு மின்ஹு ஆதமை விட சிறந்தவன். யார் சொன்னது? ஷைத்தான் சொன்னான், ஆதமை விட நான் யாரு? சிறந்தவன். ஹலகுதனி மின்னார், என்னை நெருப்பிலிருந்து நீ படைத்துள்ளாய். வ ஹலகுதஹு மின் தீன். அவரை, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீ மண்ணிலிருந்து படைத்துள்ளாய். எனவே நான் என்ன செய்ய முடியாது, ஆதமிற்கு சஜிதா செய்ய முடியாது, அதுதான் என்னை தடுத்தது என்பதாக இப்லீஸ், அதாவது ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே கூறினான். இப்ப இந்த இடத்தில் ஷைத்தானிடத்தில் காணப்பட்ட குணம் என்ன? ஹசூத், பொறாமை. பொறாமை, ஜலஸ், பொறாமைப்படுறது ஷைத்தானுடைய குணம். எனவே பொறாமை என்ற குணத்திலிருந்து நாம தவிர்ந்து கொள்ள வேண்டும். பிறரை பார்த்து என்ன செய்யக்கூடாது? பொறாமைப்படக்கூடாது. பிறரை பார்த்து என்ன செய்யக்கூடாது? பொறாமைப்படக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. இரண்டாவது குணம் முத்தகப்பிருன், பெருமை அடிப்பவன். பெருமை அடிக்கிறது, நான் தான் பெரிய ஆளு, மற்றவங்க எல்லாம் சின்ன ஆளு, நான் தான் கிளாஸ்லயே நான் தான் நல்லா படிக்கிற பையன், கிளாஸ்லயே நான் தான் ஒழுக்கமான ஆளு, நான் தான் நான் தான் என்ற பெருமை என்ன செய்யக்கூடாதுமா? வரக்கூடாது. நான் என்ற பெருமை அடித்தவன் யாரு? இப்லீஸ், ஷைத்தான். ஆதாரம் சூரத்துல் பக்ரா. சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ. நாம் வானவர்களிடத்திலே கூறிய போது, வானவர்களும் அங்க இப்லீஸும் இருக்கின்றான். உஸ்ஜுது லி ஆதம், ஆதமிற்கு நீங்கள் என்ன செய்யுங்கள்? சஜதா செய்யுங்கள் என்று கூறிய போது ஃபசஜது, வானவர்கள் அனைவரும் சஜதா செய்தார்கள். யாரை தவிர? இல்லா இப்லீஸ, இப்லீஸை தவிர. யாரை தவிரமா? இல்லா இப்லீஸ, இப்லீஸை தவிர. அபா, அந்த இப்லீஸ் என்ன செய்தான்? அபா, மறுத்தான். இப்லீஸ் வந்து மறுத்தான். இப்லீஸ் வந்து மறுத்தான். வஸ்தக்பர, வஸ்தக்பர பெருமை அடித்தான். வஸ்தக்பருக்கு என்ன அர்த்தம்? பெருமை அடித்தான். வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன், இன்னும் இறை நிராகரிப்பாளர்களிலும் அவன் ஆகிவிட்டான். அல்லாஹ்விற்கு மாறு செய்தவர்களில், நிராகரிப்பு செய்தவர்களில் ஆகிவிட்டான். அல்லாஹுக்கு அவன் என்ன செய்யல? கட்டுப்படல. சரி, அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லி தரக்கூடிய செய்தி என்ன? ஷைத்தானிடத்தில் இருந்த குணத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஷைத்தானிடத்தில் இருந்த குணம் என்னமா? பெருமை அடித்தல். இது ரெண்டாவது குணம். அஹ் கிபிர், வஸ்தக்பர, பெருமை அடித்தான். சரி, அடுத்து மூணாவது ஷைத்தானிடத்தில் இருந்த குணம் கஃபூர், நன்றி கெட்டத்தனம். சரிங்களாமா? நன்றி நிராகரிப்பு செய்தல், நிராகரிக்கும் தன்மை, நிராகரிப்பு செய்யறது. சரிங்களா?
அல்லாஹு தஆலா சூரத்துல் இஸ்ராவில் கூறுகிறார், இன்னல் முபத்திரீன், விரயம் செய்பவர்கள். எதுக்கு எடுத்தாலும் வேஸ்ட் பண்றாங்களா இல்லையா? வேஸ்ட், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் முபத்திரீன். இன்னல் முபத்திரீன் கானு, அவர்கள் இருக்கிறார்கள், இஹ்வான ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய சகோதரர்களாக இருக்கிறார்கள். விரயம் செய்யக்கூடியவர்கள், வேஸ்ட் பண்றாங்களா இல்லையா? ஒரு ட்ரெஸ்ஸு, நான் இப்போ போதுமான ட்ரெஸ் இருக்கும், இன்னும் நிறைய ட்ரெஸ்ஸை வாங்குறது. போதுமான ஷூஸ் இருக்கும், இன்னும் நிறைய வாங்குறது. செப்பல்ஸ் இருக்கும், நிறைய வாங்குறது. போதுமான ஃபோன் இருக்கும், இன்னும் நிறைய ஃபோன்களை வாங்குறது. போதுமான கார் இருக்கும், இன்னும் நிறைய வாங்குறது. அதை வீணாக்குறது. போதுமான ஃபுட்டு ரெடி பண்ணி ஏழைகளுக்கு தேவையவங்களுக்கு கொடுக்கலாம். திருமணம் என்ற பெயர்ல நிறைய வீண் ஆடம்பரம், வீண் விரயம் செய்கிறது. இந்த மாதிரியான விரயம் செய்யக்கூடியவர்கள் யாருமா? ஷைத்தானின் சகோதரர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானா? அல்லாஹ் அதை தான் சொல்லி காட்டுகிறான். வகான ஷைத்தான், ஷைத்தான் இருந்தான், லிரப்பிஹி, தன்னுடைய இறைவனுக்கு, கஃபூரா, நன்றி கெட்டவனாக இருந்தான். கஃபூ கஃபூராக்கு என்ன அர்த்தம்? நன்றி கெட்டவன், நிராகரிப்பு செய்யக்கூடியவனாக இருந்தான். அப்ப கஃபூர் என்பது யாருடைய குணம்? அது ஷைத்தானுடைய குணம். நன்றி கெட்டத்தனமா இருக்கக்கூடாது. பெற்றோருக்கு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறது, பெற்றோரை எதிர்த்து எதிர்த்து பேசுறது, ஆசிரியர்களுக்கு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறது, நல்ல நண்பர்களுக்கு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறது, படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறது. இந்த செயல் அனைத்தும் யாருடைய குணம்? ஷைத்தான். இந்த குணத்திலிருந்து நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து ஷைத்தானுடைய குணத்தில் நான்காவது குணம் தஈஃப், பலவீனமானவன். இன்ன கைத ஷைத்தான், ஷைத்தானுடைய திட்டமாகிறது, கான தஈஃபா, அது மிக பலவீனமானதாக இருக்கிறது. புரியுதுங்களாமா? ஷைத்தானுடைய திட்டம் பலவீனமானது. எனவே ஷைத்தான் வந்து நம்ம வழிகெடுக்கிறதுக்கான பல முயற்சிகளை செய்யலாம். நாம அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கும்போது அவனுடைய திட்டம் பலவீனமானது, நாம தான் ஜெயிப்போம். அல்லாஹுக்கு கட்டுப்படும் போது அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்ட்ட உதவி தேட வேண்டும். சரிங்களாமா? இப்ப இன்றைய வகுப்பில் நாம் சிஃபாத்து ஷைத்தான், ஷைத்தானுடைய பண்புகளில் நான்கு பண்புகள் தெரிந்து கொண்டோம். ஹசூத், ஷைத்தான் பொறாமைக்காரனாக இருக்கின்றான். யாரை பார்த்து பொறாமையை பார்த்தான்? பொறாமை கொண்டான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நம்முடைய தந்தையை பார்த்து பொறாமை கொண்டான். நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது முத்தக்கப்பீர், பெருமை அடிக்கக்கூடியவன். மூணாவது கஃபூர், நன்றி கெட்ட தன்மை கொண்டவன், நிராகரிப்பு செய்பவன். தஈஃப், பலவீனன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஷைத்தானை பற்றிய அடுத்த தகவலை நாம் தெரிந்து கொள்வோம்.